கேரளாவில் பிறந்து வளர்ந்து NIMISHA என்ற பெண் அங்கே நர்சிங் படித்து கொண்டு இருந்து சில காலங்கள் அவருக்கு வெளிநாட்டில் சென்று வேலை செய்ய வேண்டும் என்பதற்கான ஒரு எண்ணங்கள் அவருக்கு இருந்திருக்கிறது. அதனால் அவர் யமன் நாட்டில் சென்று அங்கே நர்சிங் வேலைக்காக தன்னுடைய சொந்த பிஸ்னஸ்க்காக வேண்டி சொந்தமாட்டி ஒரு நர்சிங் இதுகள் செயல்படுத்த வேண்டும் என்று சில எண்ணங்கள் வந்திருக்கும் போதுதான் அவர் சில சில விஷயங்களை ஈடுபடுத்த போதுதான் சில அசம்பாவிதங்கள் நடந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அன்னைக்கு இவருக்கு போலீஸ் ஒரு கேஸ் விஷயமாக இவரை அரெஸ்ட் பண்ணி இன்னைக்கு ஜெயிலில் வச்சிருக்கு. இப்போது இவருக்கு வந்து தூக்கு தண்டனை கொடுப்பதற்காக முடிவாயிருக்கிறது. இந்த தூக்கு தண்டனை எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நம்ம இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியருக்கு சாவை கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.
வணக்கம். கேரளா நர்ஸ் என்று NIMISHA இவருடைய பேர் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யமன் நாட்டில் சென்றபோது அங்கே சொந்த பிசினஸ்க்காக தன்னுடைய இது ஒரு நர்சிங்காக இருக்கிறவங்களுக்கு திடீரென ஒரு ஆசை, சரி நமக்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் வேலை செய்து கொண்டிருக்கிறோம், அப்புறம் என்ன பண்ணுறது, சரி இப்படி நமக்கு போயிட்டு இருந்தால் சரியாகாது, நமக்கு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கி அதிலே நமக்கு நிறைய லாபங்களை சேலரி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணங்கள் இவருக்கு வந்திருக்கு. அப்படி வந்தபோது தான் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் அங்கே தொடங்க வேண்டும், அதற்கு நர்சிங் ஒரு கிளினிக் ஒரு கிளினிக்கை சொந்தமாக வைத்து கொண்டு அங்கே சில வழிபாடுகள் செய்ய வேண்டும். அதற்காக அங்கே அதை செய்யணும் என்றால் அங்கே இருக்கின்ற யமன் நாட்டில் உள்ள ஒரு முக்கியமான சில ஆட்களோட அங்கே ஒரு ஒரு பார்ட்னர்ஷிப் வச்சாதான் அங்கே அந்த மாதிரி இது வந்து பண்ண முடியும். அப்போது அங்கே என்ன செய்ய வேண்டும், அவருக்கு என்னவெல்லாம் அங்கே நடக்க வேண்டும், அப்படி பார்க்கையில் தான் அவருக்கு சில பழக்கமான சில ஃப்ரெண்ட்ஸுகள் அங்கே கிடைப்பார்களா யமன் நாட்டில். அவர்களை வந்து நல்ல நெருக்கமான நண்பர்களை அருகாமையில் வைத்து கொண்டு சரி நம்ம ஒரு கிளினிக் தொடங்கலாம், அதில் நீங்கள் ஒரு பார்ட்னராக இருங்க, லாபம் எனக்கும் உங்களுக்குமாக அப்படின்ட்டு ஒரு பார்ட்னராக ஒரு கிளினிக்கை ஆரம்பித்தாங்க. அந்த கிளினிக் வழியாக இவங்களுக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருந்துச்சு. அது நல்லபடியாக தொடர்ந்து சென்ற போது அந்த இவங்களோட பார்ட்னர் இருக்கிறவன் வந்து ரொம்ப வீக்னஸான ஒரு மனிதர். அவர் வந்து ரொம்ப லாபங்கள் எல்லாம் கொஞ்சம் அபகரிக்கிற ஒரு தெனாவெட்டு சில புத்திகள் எல்லாம் இருந்திருக்கிறது. இது நாள்பட நாள்பட இந்த NIMISHA நர்ஸுக்கு வந்து ஒரு லாபமும் கிடைக்காதது போல, நமக்கு எந்த பைசாவும் கிடைக்காதது போல ஒரு உணர்வுகள் ஏற்பட்டது. இதற்காக அவருடைய சண்டையிட முடியாது. ஏனென்றால் அவர் வந்து அந்த யமன் நாட்டில் உள்ள ஒரு மனிதர். அவரோட நமக்கு எப்படி சண்டை போடுவது? சரி அப்படி இருக்கும்போது வந்து இவர் வந்து இவனோட நமக்கு இந்த பார்ட்னர்ஷிப் சரியாவாது என்பதற்காக ஊருக்கு கிளம்பலாம் என்று முடிவெடுக்கும் போதுதான் தன்னுடைய பாஸ்போர்ட்டை கூட அவன் பறித்து வைத்து கொண்டு கொடுக்காமல் வைத்திருந்தான். அப்படி வைத்திருக்கும் போதுதான் இவ இவளால் என்ன செய்ய முடியும், இந்த நர்ஸால் என்ன பண்ண முடியும், இவங்களால் என்ன செய்ய முடியும், என்ன யோசனையில் அவங்களை முயற்சி செய்யும் போது இவங்களுடைய ஒரு நர்ஸு ஒரு ஐடியாக்கள் வந்து என்ன தோணும், சரி நம்ம எப்படியாவது நம்ம இந்த நாட்டை விட்டு தப்பிடணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான், அதாவது மயக்க மருந்து கொடுத்து நமக்கு இந்த நாட்டை விட்டு எப்படியாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தீர்மானத்தில் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க. அதில் அவர் வந்து இந்த இன்ஜெக்ஷனில் ஒரு சரியாக கேட்கல, கொஞ்சம் டோஸை கூட இது பண்ணி ஒரு இன்ஜெக்ஷன் போட்டதில் அவர் இதாயிட்டார். அதிலே அவர் மரணம் அடைஞ்சிருக்கு. இந்த மரணத்துக்கு பிறகு இவர் பேரில் பயங்கர ஒரு கேஸ் இதாச்சு. இதனால் இவங்களை வந்து ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு அங்கே உள்ள அரசாங்கம் போலீஸ் பிடிச்சி ஜெயிலில் போட்டது. கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருடங்கள் அவர் ஜெயிலில் கிடந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் இப்போது அவருக்கான ஒரு தீர்ப்பு தூக்கு தண்டனை நிரூபணமாயிருக்கிறது. இந்த தூக்கு தண்டனை சரியா தவறா என்று தெரியல. ஆனால் அவன் செய்த அத்தனை வேலைகளுமே சில விஷயங்கள் எல்லாம் தவறான செயல்முறைகள் எல்லாம் இருந்திருக்கிறது. இவங்களை எப்படி பயன்படுத்தணுமோ அப்படியெல்லாம் பயன்படுத்தி ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கிறார், வலியை கொடுத்திருக்கிறார், வேதனைப்படுத்திருக்கிறார். இதை அந்த நாடு புரிஞ்சிக்க முடியல. சில நாட்டுகளில் வந்து இப்படித்தான் சில விஷயங்கள் தப்போ சரியோ ஒரு ஒருவரின் உயிரை நம்ம எடுத்து விட்டோம்னா அந்த நாட்டுக்கு சில ரூல்ஸுகள் இருக்கிறது. அதற்கு மரணம் என்ற சில ரூல்ஸுகள் இருக்கிறது. அதைத்தான் அந்த நாடு கடைபிடிக்கும். கடைசி வரை நியாயமும் நீதியும் தர்மம் இருக்கிறதையும் கடைபிடிக்காது. அப்படி நமக்கு இந்தியன் இந்தியன் ஒரு ஆளை நமக்கு அங்கே கொல்லணும்னு நினைச்சா அவங்க கொல்லாம ஒரு சட்டம் இருக்கிறது. அப்படி இந்திரா காந்தி இருக்கும்போது அந்த சட்டம் இருந்தது. ஆனால் அப்படி கொல்லாமல் விடும்போது அவங்க ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு நாட்டுக்கு விட்டுருவாங்க. நமக்கு தக்க சமயமாக அவங்களை பாதுகாத்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆக்குனா காப்பாற்ற முடியும். சில பேர்கள் இப்படி காப்பாற்ற முடியாமல் இறந்தவர்கள் பல கதைகள் உண்டு. இப்படி இருக்கும்போது வந்து அவரால் எப்படி அந்த நாட்டில் இந்த தூக்கு தண்டனை கைதியாக இருக்கும்போது எப்படி தப்பிக்க முடியும், எப்படி அவரை காப்பாற்றி நம் இந்திய நாடு கொண்டு வரப்போகிறது? இப்போது கடைசியாக அவருக்கு வந்து மூணு கோடி கேட்டிருக்கிறாங்க. இந்த மூணு கோடியை கொடுத்து அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணுவாங்களா என்பதுதான் நமக்கு யோசிக்கொண்ட விஷயம். யோசனையில் தான் இந்திய நாடு எப்படி அந்த நிமிஷாவை காப்பாற்றப் போகிறது என்பதை ஒரு விழிப்பாக பார்த்து கொண்டிருக்கிறது. இந்த விழி இந்த நிமிஷா வந்து நிச்சயமாக அங்கே ஏமன் நாட்டில் மரணம் அடையக்கூடாது. ஏனென்றால் செய்தது வந்து ஒரு கொலை அல்ல, தற்காலிகமான ஒரு யதார்த்தமான செய்த சில விஷயங்கள், அதனால் ஒருவரி ஒருவரின் மரணம் ஆயிருக்கிறது. இதற்காக நிமிஷா வந்து தவறுதான் பண்ணியிருக்கிறார் என்று நமக்கு நிச்சயமாக சொல்ல முடியாது. அவன் என்னென்ன வழிகள் எல்லாம் கொடுத்திருக்கிறார், இவ்டிசிங், ஊழல்கள், இப்படி பல விஷயங்களில் கேசுகளை நம்ம பார்த்தால் நிறைய வலிகள் வேதனைகளையும் இருக்கிறது. அதற்காக தன்னை கா தற்காத்துக் கொள்வதற்காக கொலை கூட செய்யலாம். நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் சில நேரங்களில் கொலையும் ஒரு முக்கியமான ஆதாரங்களாக இருக்கக்கூடும். அப்படி இருக்க வேண்டும். ஏனென்றால் அப்ளைமெண்ட் இல்லாமல் இருந்தால் நம்முடைய உயிரை அந்த நாட்டிலிருந்து காப்பாற்றி கொள்ள முடியாது. அன்னைக்கு இவங்க அப்படி பண்ணனால தான் இன்னும் வரைக்கும் அவங்க ஜெயிலில் உயிரோடு இருக்காங்க. இனி இவங்களை நம்ம இந்திய நாட்டில் கொண்டு வர்றதுக்கான அத்தனை முயற்சிகள் நடக்கி இதில் இவங்க வெற்றி பெறுவாங்களா பார்ப்பதற்காக இவருடைய அம்மா நம் இந்திய இந்திய பரஸ்பரம் எல்லா இதுகளெல்லாம் முடிச்சுக்கொண்டு எல்லாத்தையும் இது பண்ணி எடுத்து அவங்கள பார்ப்பதற்காக ஒரு வெளிநாட்டு போயிருக்கிறாங்க. அங்கே போய் மகளிடம் பதினஞ்சு பதினாறு இருபது நிமிஷம் நிமிடம் வரை பேசியிருக்கிறாங்க. அதுக்கு பிறகு இவங்க என்ன முடிவுக்கு வரப்போறான்னு தெரியல. அந்த குடும்பத்தில் இருந்து சில நஷ்டடிகள் நம்ம கொடுக்கலன்னு சொல்றோம், அதை அவங்க ஒத்துக்கிட்டானா இவங்களை உயிர் காப்பாற்றி நாட்டுக்கு கொண்டு வந்திருக்கலாம். அப்படி அவங்க ஒத்துக்கிடலைன்னா இவங்களுடைய உயிர் வந்து கேள்விக்குறியாக தான் இருக்கும். ஆனால் அவங்க கேட்டிருக்க தொகை வந்து முடிவாக இருக்கிற தொகை வந்து மூணு கோடி அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மூணு கோடி கொடுக்கப்பட்டு இந்த நிமிஷா நர்ஸை காப்பாற்றி நம் இந்திய நாட்டுக்கு கொண்டு வந்தால் இந்தியாவுக்கு அது பெரிய ஒரு பெருமை என்று நம்ம கருதலாம். ஒரு இந்தியன் வெளிநாட்டு மண்ணில் தேவையில்லாமல் சாகக்கூடாது, எந்தவித கேஸ் பின்புலம் இல்லாமல் அங்கே சாகக்கூடாது. ஏனென்றால் பாச புரியாத இடத்தில் ஒரு பெண் மாட்டிக்கொண்டிருப்பது நம் இந்திய நாட்டுக்கே ஒரு அவமானம் என்று கருதி அந்த பெண்ணை காப்பாற்றுவதுதான் நல்ல ஒரு முயற்சியாக இருக்க வேண்டும். கேரளா அரசாங்கம் இதற்கான ஸ்டெப்பு நல்லாவே எடுத்துக்கொண்டிருக்கிறது. மீண்டும் இது போன்ற வீடியோக்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.